Hi, welcome back to Mithran Structures. ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து tnpsc நீங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கம்பைன்ட் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ஒன்று இருந்துச்சுல்ல, ஓகே, நான் என்ட்ரி போஸ்ட்டு. அந்த நான் என்ட்ரி போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சில போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆட் ஆகிருக்குது. ஓகேங்களா? நமக்கு சிவில் இன்ஜினியரிங் கிடையாது, பட் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா one of the huge opportunity அப்படிங்களா. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் டிஎன்இபிக்கான போஸ்டிங்கே நீங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ டிஎன்இபியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வேகன்சி இருந்துச்சு, பட் டிஎன்இபி மூலியமாக நடத்துறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணாங்க, அப்புறம் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணாங்க. பட் இப்போ டிஎன்இபியில் நடக்கிற எல்லா எக்ஸாமே பார்த்தீங்கன்னா த்ரூ டிஎன்பிஎஸ்சியில் தான் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஆட் ஆன் டு நோட்டிஃபிகேஷன் தான் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இதான் இன்னைக்கு eleven zero six two thousand twenty five இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு, ஓகே, எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு முந்நூ முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இதை பியூர் இந்த எலக்ட்ரிக்கல் அந்த எலக்ட்ரானிக்ஸ் இதுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அதுலேயும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இங்கே the assistant engineer the only for the electrical and electronics engineering or the equivalent degree. ஓகேங்களா? இப்போ முந்நூற்றி இந்த போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் தான். ஓகேங்களா? நம்பர் ஆஃப் வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இந்த ஏஜ் லிமிட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா maximum age limit thirty two. ஓகேங்களா? இது வந்து belongs to the S C, S C A, S T, M B C அவங்களுக்கு கிடையாது. ஜென்ரல் கேட்டகரிக்கு தேர்ட்டி டூ. ஓகேங்களா? அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் the remaining K இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா no age limit, not applicable இந்த மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பிசி, பிசிஎம், எம்பிசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த maximum age limit okay thirty four இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுலேயும் இதில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகே, என்ன ரீசன் அப்படின்னா இந்த எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து போஸ்ட் கோடு, ஓகேங்களா? இதில் போஸ்ட் கோடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க. சப்ஜெக்ட் கோடு பார்த்தீங்க அப்படின்னா the four hundred. Okay, degree standard தான். நார்மலாக ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நம்ம என்ன படிக்கிறோமோ அதே தான். இந்த ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்ஜெக்ட் கோட் பார்த்தீங்கன்னா இந்த four hundred. Okay, electrical and electronics இன்ஜினியரிங்க்கு இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோர் ஹண்ட்ரட். ஓகேங்களா? அப்போ யூனிட் வைஸாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Electrical circuits twenty five questions, அடுத்து electric and magnetic field twenty, the measurement, the control system, electrical machines, power system, analogue, okay, power electronics, digital processing, renewable energy sources. ஓகேங்களா? இதில் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் மட்டும்தான் போட்டுருவாங்க. த ப்ரிஃபரன்ஸ் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா will be preference given the candidate who complete apprentice training இருக்குல்ல, அவங்களுக்கும் சம் ப்ரிஃபரன்ஸ் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா நான் போச்சுங்க. இப்போ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் நீங்கள் முடிச்சிருக்கீங்க, முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் போயிட்டு ஒரு அப்ரண்டிஸ் வந்து டிஎன்இபியில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் மார்க்கில் கிடையாது. மிஞ்சி போனால் டோட்டலாக எல்லா மார்க்கையும் நான் என்ட்ரி போஸ்ட்டு தான் இப்போ கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஃபைனலாக வர்றப்போ ஒரு ஃபைவ் டு டென் மார்க்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அதுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் உள்ள handed who complete apprentice training எது Tamil Nadu electricity board, Tamil Nadu generation distribution இந்த இதில் பார்த்தீங்க பண்ணீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இது இருக்குது. ஓகே, நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்தீங்கன்னா யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. சரி, நம்ம வேறு ஏதோ ஆட் ஆன் கொடுத்துருக்காங்க, சிவில் இன்ஜினியரிங் தான் அப்ளை பண்ண எக்ஸஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா இந்த அசிஸ்டன்ட் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா இதில் இந்த அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதில் டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் இதில் என்ன அப்படின்னா எகைன் நம்மளோட நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துட்டாங்க என்னைக்கு அப்ளை பண்ணணும், என்னென்ன டேட் வந்து இருக்குன்ட்டு டுவெண்ட்டி நைன் சிக்ஸ்த்துக்குள்ளே அவங்க அப்ளை பண்ண சொல்கிறாங்க. ஓகே, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்காக இருந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி நைன் சிக்ஸுக்குள்ளே அப்ளை பண்ண சொல்கிறாங்க. இதுலேயுமே எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சம் போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே இங்கே இருந்துச்சு. Okay, assistant engineer electrical posting பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருந்துச்சு. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், இங்கே இருக்கு பாருங்க, இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல். ஓகேங்களா, அந்த போஸ்டிங்குமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நமக்கு அவைலபிள் இருந்துச்சு. அதுக்கான சப்ஜெக்ட் கோடுமே முன்னாடியே விட்டுட்டாங்க. ஓகே, அதனால முத கம்மியான வேகன்சி தான் இருக்கு, அதனால நிறைய பேர் அப்ளை பண்ணாத இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா near four hundred vacancy for electrical இன்ஜினியருக்கு மட்டும் ஃபோர் ஹண்ட்ரட் வேகன்சி வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே, பத்து வருஷமாச்சு டிஎன்இபியில் இந்த எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணி சரி, நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணி நடுவில் நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் நிறையா இஷ்யூ வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா TNPSC ஃபுல் கண்ட்ரோலும் எடுக்க போகிறாங்க. இதில் இன்னொரு திங்ஸ் என்ன அப்படின்னா இனிமேல் வரப்போகிற ஓகேங்களா the municipal administration water supply department இருக்குல்ல, ஓகேங்களா, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், நகராட்சி, மாநகராட்சி, சென்னை கார்பரேஷன், இது ஃபுல்லாகவே TNPSC தான் நடத்த போகிறாங்க. ஓகேங்களா, ஏன்னா டிஎன்இபியே எடுத்துருவோம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இனிமேல் வரப்போகிற இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் போஸ்டிங் எல்லாமே அதில் வர அசிஸ்டன்ட் இன்ஜினியரு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த TNPSC ஒரே பாத்தில் மட்டும்தான் கண்டக்ட் பண்ண போகிறதா ஒரு ஐடியா இருக்குது. ஓகேங்களா, அதனால் இப்போ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்களா, ஃபைனல் இயர் பாஸ் அவுட் ஆயிருக்கீங்களா, எல்லாத்துக்குமே ஒரு ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா up to twenty five six two thousand twenty five வரையும் இது பண்ணியிருக்காங்க. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணது, ஏஜ் லிமிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன எக்ஸாம் கோ கோடு இது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, இதில் வந்து எக் இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே எக்ஸ்டெண்ட் பண்ணலை. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு எந்த இதுவும் எக்ஸ்டெண்ட் பண்ணலை. அது அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸுக்குள்ளே அப்ளை பண்ண சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதில் கொஞ்சம் இந்த எக்ஸாமினேஷனை அப்ளை பண்ண பாருங்கள். சிலபஸ் நார்மல் சிலபஸ் தான். ஓகே, நம்ம இன்ஜினியரிங்கில் நீங்கள் என்ன எலக்ட்ரிக்கல் படிச்சிருக்கீங்களோ அதே சிலபஸ் தான் இது இருக்குது. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக அடுத்து வர சிவில் இன்ஜினியரிங் போஸ்ட்டையும் நான் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிள் இருக்குது ஏஇக்கும். அடுத்து இன்னும் டூ ஆர் த்ரீ டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா J D O junior drafting officer diploma லெவலுக்கான examination பார்த்தீங்கன்னா உனக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? Thank you guys.